பக்தர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். அடியேன் அனிதா கிருஷ்ணன், ஸ்ரீ கிருஷ்ணா வேத கல்வி நிறுவனம், காட்பாடி, வேலூர். ஸ்ரீ விஷ்ணு சஹஸ்ரநாம ஸ்தோத்திரம் பாராயணம் தொடர்ச்சி. ஏஷ மே சர்வதர்மாணாம் தர்மோதிகதமோ மதஹ யத் பக்த்யா புண்டரீகாக்ஷம் ஸ்தவரச்சே நரः சதா. ஏஷ மே சர்வ தர்மாணாம் தர்மோதி கதமோ மதஹ யத் பக்த்யா புண்டரீகாக்ஷம் ஸ்தவைரர் சேனர சதா. ஏஷ மே சர்வ தர்மாணாம் தர்மோதி கதமோ மதஹ யத் பக்த்யா புண்டரீகாக்ஷம் ஸ்தவைரர்ச்சே நரः சதா. இந்த ஸ்லோகத்தில் பிதாமகர் பீஷ்மர் யுதிஷ்டிர சக்கரவர்த்தியான தர்மபுத்திரருக்கு அவர் கேட்ட அந்த ஐந்தாவது கேள்விக்கான விடையை கொடுக்கிறார். யுதிஷ்டிரர் கேட்ட ஐந்தாவது கேள்வி, எந்த தர்மமானது எல்லா தர்மங்களிலும் தங்களால் சிறந்த தர்மமாக கருதப்படுவது? இதுவே இந்த ஐந்தாவது கேள்வி. கோ தர்ம சர்வ தர்மாணாம் பவத பரமோ மதஹ. இதுதான் அவர் கேட்ட அந்த ஐந்தாவது கேள்வி. அதற்கு பிதாமகர் அந்த ஐந்தாவது கேள்விக்கான பதிலை ஏஷமே சர்வ தர்மானாம் என்ற இந்த ஸ்லோகத்தில் பதில் கொடுத்திருக்கிறார். இந்த ஐந்தாவது கேள்விக்கான பதிலை பார்க்கலாம். புண்டரிகாட்சனான பகவானை எப்பொழுதும் பக்தியுடன் ஒரு மனிதன் ஸ்தோத்திரத்தால் அர்ச்சித்து வழிபடுவானாயின் இந்த தர்மமே எல்லா தர்மங்களிலும் மிக சிறந்தது என்பது என் கொள்கை என்று கூறுகிறார். கிருத்தாயுகத்தில் தியானத்தாலும் திரேதாயுகத்தில் யாகங்களாலும் ஆராதித்தும் துவாபர யுகத்தில் அர்ச்சித்தும் எதை ஒருவன் அடைவானோ அதை இந்த கலியுகத்தில் அவன் கேசவ கீர்த்தனத்தினாலேயே அடைவான். இந்த மூன்றும் செய்ய வேண்டிய அவசியமில்லை. தியானம், யாகம், அர்ச்சனை இவை மூன்றும் செய்ய வேண்டியதில்லை இந்த கலியுகத்தில். அதாவது அந்த கேசவனுடைய அந்த நாம கீர்த்தனத்தை செய்தாலே போதும், இந்த மூன்றையும் செய்த அந்த பலனை அடைவான் என்று கூறுகிறார். ஏஷ என்றால் இவ்வாறு நான்கு யுகத்திற்கு பொருத்தமாக உள்ள அந்த தியானம், சங்கீர்த்தனம் போன்றவை அந்தந்த மனிதர்களின் தகுதிக்கு ஏற்ப கடினமானதும் எளிமையானதும் ஆகும். தர்மங்கள் நான்கு வகைப்படும். புத்திரன், பசு, அன்னம் முதலியானவற்றை அளிப்பது முதல் வகை தானமாகும். ஸ்வர்க்கம் போன்ற பலன்களை அளிக்கும் செயல்கள் இரண்டாவது வகை தர்மமாகும். பலனில் விருப்பமின்றி பகவானின் ஆராதனை என்ற எண்ணத்துடன் ஏற்றப்படும் கர்மங்கள் மூலம் கிட்டும் ஞானம் முதலியானவற்றை கொண்டு அடையப்படும் மோட்சம் ஆகியவற்றை உள்ளடக்கியது மூன்றாவது வகை தர்மமாகும். மிகவும் அன்புடன் எம்பெருமானை நினைத்தல், அவனது குணங்களை பாடுதல், பகவான் முன்பு விழுந்து வணங்குதல், பகவானுக்கே அடிமை என்று நினைத்தல் என்பது நான்காவது வகை தர்மமாகும். இவற்றில் தமஹ என்ற பதம் உணர்த்துவது நான்காவது வகையான தர்மமே உயர்ந்தது என்று பிதாமகர் பீஷ்மர் கூறுகிறார். அடுத்ததாக யத் பக்தியா என்றால் மிகுந்த பக்தியுடன் ஆராதிப்பது. பக்தியுடன் ஆராதிக்கும் பொழுது மிகுந்த பிரியம் ஏற்படுவதால் அந்த முறையில் எளிதாக ஆராதிக்க இயலும் என்ற கருத்து. இதனையே ஸ்ரீமத் பகவத்கீதை ஒன்பதாவது அத்தியாயம் இரண்டாவது ஸ்லோகத்தில் எப்பொழுதும் கண்ணனை எண்ணியிருப்பது சுகமானது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்ததாக புண்டரிகாட்சம் என்றால் தாமரை போன்ற கண்கள் கொண்டவன், அனைவராலும் வணங்கப்படுபவன், மிகவும் அழகாக உள்ளதால் விகாரமாகவும் பயங்கரமாகவும் உள்ள மற்ற தெய்வங்களை விட இவனை வழிபாட்டிற்கு உகந்த தெய்வம் என்று கூறப்பட்டுள்ளது. மிகவும் அழகாக உள்ள இந்த புண்டரிகாட்சனே வழிபாட்டிற்கு ஏற்றம் என்ற கருத்து உள்ளது. அடுத்த சொல்லான ஸ்தவை என்றால் ஸ்தோத்திரங்கள் மூலமாக விஸ்வஜித், சந்திராயணம் போன்ற பொருள் செலவும் கடினமும் ஒருங்கே கொண்ட யாகங்கள் போன்று அல்லாமல் மிகவும் எளிய சொற்களை கொண்டே ஆராதிப்பது. இதனையே ஸ்ரீ விஷ்ணு புராணத்திலும் அவனது திருநாமத்தை தன்னை அறியாமல் உச்சரித்தாலும் சரியே என்கிறது. விஷ்ணு தர்மம் என்றால் தெரிந்தோ தெரியாமலோ ஒருவன் வாசுதேவனின் திருநாமத்தை உச்சரித்தான் என்றால் அவனது பாவங்கள் அனைத்தும் நீரில் கரைக்கப்பெற்ற அந்த உப்பு போல் ஆகிவிடும், அனைத்தும் கரைந்துவிடும் என்கிறது. நெருப்பை அணைக்க தண்ணீர் எப்படியோ அது போன்று கலியுகத்தில் பாவங்களை விரட்ட ஸ்ரீஹரியின் திருநாமத்தை உச்சரிப்பதே வழியாகும். யாருடைய திருநாமத்தை சங்கீர்த்தனம் செய்தவுடன் விடுபடுகிறானோ, அதாவது அவன் பாவத்திலிருந்து விடுபட்டு ஹரி என்னும் இரண்டு எழுத்து உச்சரித்தாலே ஒருவன் மோட்சம் செல்வதற்கு தயாராகி விடுகின்றான். அவனுடைய திருநாமத்தை நினைத்தவுடன் மரணத்திற்கு பின்னர் மீண்டும் திரும்பி வருதல், மீண்டும் பிறத்தல் என்ற நிலையே இல்லாமல் அந்த பரமபதத்தை அடைந்து விடுகின்றான். பரமபதத்திற்கு சென்றவன் மீண்டும் இந்த உலகத்தில் பிறப்பதில்லை. இவ்வாறு அந்த திருநாமங்கள் தனித்தன்மை கொண்டது. சதா என்றால் எப்பொழுதும் என்ற பொருள். ஒரு குறிப்பிட்ட காலம் கிடையாது, குறிப்பிட்ட இடமோ கட்டுப்பாடோ எதுவும் கிடையாது. இந்த திருநாமத்தை எங்கு வேண்டுமானாலும் உச்சரிக்கலாம். எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் எந்த நிலையிலும் கர்மம் இயற்ற தூய்மை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் அவனை ஆராதிக்க கட்டுப்பாடு இல்லை. ஆக குறிப்பிட்ட நாள், மாதம், திதி, நட்சத்திரம், நேரம் ஆகியவற்றுக்கு அடங்கிய மற்ற ஆராதனைகளை விட நாம சங்கீர்த்தனம் உயர்ந்தது. சக்கரத்தை திருக்கரத்தில் கொண்டவனான ஸ்ரீஹரியின் திருநாமத்தை எப்பொழுதும் எங்கும் கூறலாம். அவன் எப்பொழுதும் தூய்மையானவனாக உள்ளதால் இந்த திருநாமத்திற்கு அசுத்தம் என்பதே இல்லை. யார் ஒருவர் காலை, மதியம் மற்றும் மாலை ஆகிய நேரங்களில் கிருஷ்ணனும் கோவிந்தனும் ஆகிய அந்த ஸ்ரீஹரியின் திருநாமத்தை உச்சரிக்கிறானோ அவனுக்கு சோகமும் இல்லை, துன்பமும் இல்லை. வாசுதேவனை வணங்கியவர்கள் வருத்தம் அடைவதில்லை, என்றும் சந்தோஷமே அடைகிறார்கள். ஆக பகவானின் நாம சங்கீர்த்தனம் மிகவும் சிறந்த வழி என்று பீஷ்மர் குறிப்பிடுகிறார். இந்த ஸ்லோகம் தமிழ் வரிகளில்: உயர்ந்தது உத்தமர் தர்மம் மனிதன் பிறந்ததின் பயனாம், ஹரிநாமம் சொல்வதேயாகும் அவன் புகழை சொல்வது மேலாம். அடுத்த ஸ்லோகம்: பரமம் யோ மகத்தேஜ பரமம் யோ மகத்தபஹ பரமம் யோ மகத் பிரம்ம பரமம் ய பராயணம். பரமம் யோ மகத்தேஜ பரமம் யோ மகத்தபஹ பரமம் யோ மகத் பிரம்ம பரமம் ய பராயணம். இந்த ஸ்லோகத்திற்கான விளக்கம். இந்த ஸ்லோகத்தின் வாயிலாக யுதிஷ்டிரர் கேட்ட இரண்டாவது கேள்விக்கு பிதாமகர் பீஷ்மர் பதில் உரைக்கிறார். அந்த இரண்டாவது கேள்வி என்னவென்றால், உலகில் ஒன்றாகிய புகலிடம் எது? அதற்கான விளக்கம்: எது சிறந்ததும் பெரிதுமான ஒளியோ, எது சிறந்ததும் பெரிதுமான தவமே வடிவாகியதோ, எது சிறந்ததும் பெரிதுமான பிரம்மமோ, எது சிறந்த புகலிடமோ அதுவே ஒன்றாகிய புகலிடம் என்று இரண்டாவது கேள்விக்கு பதில் அளித்து விட்டார். தேஜ என்ற சொல் ஒளிமயமானவன், அதாவது ஞானமயமானவன், மற்றவர்களையும் ஒளி வீசும்படி செய்பவன் என்ற பொருள். சூரியனே பகவானை அடைந்து பகவானிடமிருந்து பெற்ற அந்த ஒளியை கொண்டு சூரியன் ஒளிர்கின்றான். எனவே பகவான் தன்னுடைய ஒளியை கொண்டு மற்றவர்களையும் ஒளி வீசும்படி செய்பவன் என்ற பொருள் உள்ளது. அடுத்த சொல்லான மகத் என்றால் எல்லையற்றதாக அவனது தேஜஸ் உள்ளது. அடுத்த சொல்லான பரம் என்றால் பகவானை ஒத்தவர்களோ மிக்கவர்களோ இல்லை. தபஹ என்றால் அனைத்திற்கும் உத்தரவு இட்டு நியமிக்கிறான். நாராயண சூக்தம் இதனையே தேவர்களுக்காக தனது ஆளும் தன்மையை வெளிப்படுத்துகின்றான் பகவான் என்று குறிப்பிட்டிருக்கின்றது. மகேஸ்வரனாக உள்ள ஈஸ்வரன். உபனிஷத்துக்களும் இதனையே ஏஷ சர்வேஸ்வர, அவனே அனைத்திற்கும் ஈஸ்வரன் என்று குறிப்பிடுகின்றது. அடுத்த சொல்லான பிரம்ம என்றால் எல்லையற்ற எண்ணற்ற குணங்களை கொண்டுள்ளதால் மிகவும் உயர்ந்த பிரம்மம் ஆகிறான். தனது வலிமையால் மற்றவர்களை உயர்த்துகிறான். அடுத்த சொல்லான பரமம் ய பராயணம் என்றால் இப்படிப்பட்ட உயர்ந்த குணங்களை உடைய அந்த பரம புருஷனை நாம் அடைய வேண்டியதே நம்முடைய இலக்காக இருக்க வேண்டும். அதுவே நம்முடைய இலக்கு என்று குறிப்பிடுகின்றார். இவ்வாறு யுதிஷ்டிரர் கேட்ட ஆறு கேள்விகளுள் இரண்டாவது மற்றும் ஒன்னாவது கேள்வி மட்டுமே உபேயத்தை பற்றியது, அதாவது அடையும் பொருளை பற்றியது. அதில் இரண்டாவது கேள்விக்கான பதிலை கொடுத்து விட்டார். இந்த ஸ்லோகம் தமிழ் வரிகளில்: பேரொளியில் பெரியதாகும் தவத்தினிலே மிக பெரியது பிரம்மாண்டம் எதுவோ அதுவே உயிர்காக்கும் ஒரே வடிவம். ஒன்றாவது கேள்விக்கான விடை அடுத்த பகுதியில், அடுத்த ஸ்லோகத்தில் வரும். நமஸ்காரம்.